இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குண்டூர் சிக்கன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொடி வேப்புடுன்னு சொல்லுவாங்க. இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் ஒரே மாதிரி சிக்கன் தொக்கு, சிக்கன் குழம்பு இப்படி செய்யாமல் ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கட்டாயம் எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. இன்றைக்கி நம்ம இந்த kodi veppudu, அதாவது குண்டூர் சிக்கன் ரெசிபி செய்கிறதுக்காக நான் 300 கிராம் போல் சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கனில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தட்டி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன். 15 பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இந்த சிக்கனில் மசாலா நல்லா ஊறுறதுக்காக 1 மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்ததாக இந்த குண்டூர் சிக்கன் ரெசிபியில் முக்கியமானது இந்த பொடி தான். இந்த பொடி அரைக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் போல் தனியா, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, மிளகு கால் ஸ்பூன், 3 ஏலக்காய், சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கிராம்பு 4, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது ட்ரை ரோஸ்ட்டாக தான் நம்ம வறுக்க போகிறோம். எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது கொஞ்சம் நல்லா வாசம் வர ஆரம்பித்ததுமே இதை எடுத்து மிக்சரில் நம்ம பொடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்காக 1 மணி நேரம் போல் மசாலாவில் ஊறிட்டு இருக்க சிக்கனை இந்த எண்ணெயில் போட்டு முக்கால் பாகம் பொரிச்சிடலாம். இந்த அளவுக்கு இந்த சிக்கனை பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு தக்காளி பழத்தை நறுக்குனதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் போல் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு வாட்டி கலந்துருங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இதை அப்படியே வந்து கலந்து விடுங்க. இது கூட ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க.
இப்போ நம்மளுடைய சுவையான குண்டூர் சிக்கன் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கட்டாயம் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.